ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். தேசங்களே, எச்சரிக்கையுடன் இருங்கள். ஏன் உலக வேதனையும் உலக துன்பமும் எழுகின்றன? பூமி முழுவதும் உள்ள மக்கள் மகிழ்ச்சியாகவும் வளமுடனும் இருக்கும் பொழுது அவர்கள் இறைவனுடன் இசைந்துள்ளனர். அதனால் கோள்கள் தொடர்பான பூமியின் மொத்த அதிர்வுகளும் இணக்கமாக உள்ளன. ஆனால் ஒரு நாடு மற்றொரு நாட்டுடன் போரிட ஆரம்பித்தவுடன் அல்லது சுயநல பேராசை தொழிலதிபர்கள் அனைத்து செல்வத்தையும் தாங்களே விழுங்க முயற்சி செய்யும் போது அது பொருளாதார மந்தத்தை கொணர்கிறது. ஓரிடத்தில் இந்த மந்தம் ஆரம்பித்தவுடன் அது விண்வெளியில் பயணம் செய்யும் அதிர்வலைகள் மூலம் எல்லா இடத்திலும் பரவ தொடங்குகிறது. கடந்த உலகப் போர் முதலில் ஐரோப்பாவில் தீய அதிர்வலைகளை உருவாக்கியது. பிறகு அது பூமி முழுவதும் பரவியது. மேலும் போர் எங்கு இல்லையோ அங்கு விஷ காய்ச்சல் தோன்றியது. உலகப் போரில் இறந்த மக்களின் மரண வேதனைகள் தொற்றும் தன்மையுள்ள ஸ்பானிய விஷ காய்ச்சலின் சூட்சும காரணத்தை உருவாக்கியது. போர் 1 கோடி மக்களை மட்டும் கொன்ற நிலையில் இப்போரை பின்பற்றி ஏற்பட்ட இக்காய்ச்சல் 2 கோடி மக்களை கொன்றது. தற்போதைய ஸ்பானிய உள்நாட்டு போரில் ஆயிரக்கணக்கான ஆண், பெண் மற்றும் குழந்தைகளின் மரண போராட்டங்களின் அதிர்வலைகள் விண்வெளியில் மிதந்து அமெரிக்காவில் வெள்ளத்தையும், இங்கிலாந்து மற்றும் போர்ச்சுகலில் புயல்களையும் மற்றும் இந்தியாவில் பூகம்பங்களையும் உருவாக்கியுள்ளன. எனவே உலக மக்கள் அதிகமான சண்டை சச்சரவுகளை உருவாக்கி போர்களுக்கு ஆளாவதற்கு மாறாக தங்களது மிக உயரிய அளவில் போரை தடுப்பதற்கு சமாதான வழிகள் மற்றும் ஒத்துழையாமையை, உதாரணமாக போர் தடைகள் போன்றவற்றை பயன்படுத்த முயல வேண்டும். ஆயிரக்கணக்கான எத்தியோப்பியர்கள் போரில் விருப்பமில்லாதவர்கள் கொலை செய்யப்பட்டதும் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநியாயத்தின் அதிர்வலைகள் உலகத்தின் சமநிலையை நிலைகுலைய செய்துள்ளன. ஏனெனில் உலகத்தின் ஒரு பகுதியில் தொல்லை விளைவித்து விட்டு அந்த கலகம் விண்வெளி அலைகள் மூலம் உலகின் மற்ற பகுதிகளுக்கு பரவுவதை தவிர்க்க எவராலும் முடியாது. வீட்டின் ஒரு பகுதியில் உள்ள உறுப்பினர்கள் கலகத்திற்கு உட்படுத்தப்பட்டால் பிறகு முழு குடும்பமே கலகமடைய வேண்டிய கட்டாயம் உள்ளது. எத்தியோப்பியாவின் வெற்றிக்கு பிறகு கடந்த உலகப் போருக்கு பின் விளைந்த அச்சம் மறைந்துவிட்டது. அநேக நாடுகள் மீண்டும் ஆக்கிரமிப்பு போர்களில் ஆர்வமிக்கவையாக உள்ளன. எத்தியோப்பியா போர் ஒரு ஆக்கிரமிப்பு போராக இருந்தது. ஸ்பெயினில் நடக்கும் போர் ஆக்கிரமிப்பு போராக இருக்கிறது. சர்வதேச சங்கத்தின் நியதிப்படி ஒரு ஆக்கிரமிப்பு போர் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். ஆனால் இந்த உலகம் தெய்வத்தின் கட்டளையையும் ஆக்கிரமிப்பு போர்களை தடை செய்தல் எனும் தெய்வ நியதியையும் கடந்த உலக போரிலிருந்து எழுந்த ஒரு பெரிய படிப்பினை புறக்கணிப்பதால் இந்த உலகம் மீண்டும் தன்னாலே உருவாக்கப்பட்ட மாயை சக்தியால் ஊக்குவிக்க பெற்ற இன்னும் ஒரு பெரிதான உலக போர் மற்றும் இன்னும் பெரிதான பேரழிவின் சாத்தியத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
பொருளாதார மந்தம் கடந்த உலகப் போரின் குற்றங்களால் விளைந்தது. அத்துடன் மற்றொரு உலகப் போர் தொடங்கினால் உலக மக்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படும். எனவே ஐரோப்பிய நாடுகள் போர்களை தவிர்ப்பதற்கு முடிந்த அளவு அனைத்து முயற்சிகளை மேற்கொள்வது உத்தமம். சரியான தேசப்பற்று. மற்றொரு பொருள் தேசப்பற்றானது மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட்டால் தீங்காகிவிடும். அது தன் சொந்த தாய்நாட்டின் வளத்தையும் மகிழ்ச்சியையும் தக்க வைத்துக் கொள்ள பயன்படுத்துவதற்கு மாறாக தனது நாட்டின் எல்லையை பரப்புவதற்கு விருப்பம் கொண்டு சர்வதேச சிக்கல்களில் ஈடுபட்டால் தேசப்பற்றிற்கு அடிப்படையான சொந்த தேச நலனையே அழித்து கொண்டுவிடும். மறுபக்கத்தில் சர்வதேச தேசப்பற்றிற்கு ஆதரவு அளித்தால் தாய்நாட்டு நலனை இழந்து விடுவோம் என்று எண்ணும் தேச பக்தர்கள் அறிவிலிகள். ஏனெனில் சர்வதேச நலனில் சொந்த தேச நலனும் அடங்கியுள்ளது. ஒருதலை பட்சமான தேசப்பற்று சர்வதேச நலனுக்காக விட்டு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் தேச நலன் சர்வதேச நலனுக்கு எதிராக செயல்பட்டால் அது தன் சொந்த நோக்கத்தையே அழித்து கொண்டுவிடும். சர்வதேச நலனை அலட்சியப்படுத்தும் தேச சுயநலம் தேச மற்றும் சர்வதேச அழிவினை கொணர்கிறது. ஓ உலக நாடுகளே, எச்சரிக்கையாயிருங்கள். உங்களது தேசப்பற்றை உங்கள் நாட்டை பாதுகாக்க பயன்படுத்துங்கள். ஆக்கிரமிப்பை ஆதரிக்கும் எந்த நாட்டுடனும் சேராதீர்கள். அனைத்து நாடுகளும் ஆக்கிரமிப்பு போர்களை தொடங்க விழையும் நாடுகளோடு அனைத்து வழிகளிலும் ஒத்துழையாமல் இருக்க ஒன்று சேர வேண்டும். உலக நாடுகள் இயற்கை விளைவிக்கும் பேரிடர்களான நோய், வெள்ளங்கள், பஞ்சங்கள், ஆரோக்கிய குறைவு, பூகம்பங்கள் ஆகியவற்றின் காரணங்கள் மற்றும் விளைவுகளை குறைப்பதற்கான வழிகளை காண ஒன்று கூட வேண்டும். மனிதன் சுயமாக உருவாக்கப்படும் தவிர்க்கக்கூடிய துயரங்களான ஏழ்மை, பஞ்சம், துன்பம், போர்களினால் எழும் மரணம் ஆகியவற்றினால் இயற்கை பேரழிவுகளை அதிகரிக்க கூடாது. ஏனெனில் சுயமாக உருவாக்கப்பட்ட பேரழிவுகள், போரின் தீய அதிர்வலைகள், தொழில் ரீதியான சுயநலம் போன்றவை இயற்கை பேரிடர்களை கொணர்கின்றன. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணம் உலகம் முழுவதும் விநியோகிப்பதற்கு போதுமான கோதுமை மற்றும் சோளம் விளைவிக்க முடியும் போது பின் ஏன் உலகில் இன்று பட்டினி நிலவுகிறது? தெய்வ நியதிகளான ஒத்துழைப்பு, பரஸ்பர சேவை, இறைவனால் அளிக்கப்பட்ட வளத்தை உலக நாடுகளிடையே முறையாக பகிர்ந்து கொள்ளல் ஆகியவற்றிற்கு எதிராக செயல்படும் மனிதனின் அரசியல் மற்றும் தொழில் சுயநலம் காரணமாகத்தான் இது நிகழ்கிறது. கிறிஸ்துவினால் போதிக்கப்பட்ட உங்கள் அண்டை வீட்டாரை நேசியுங்கள் மற்றும் உங்களிடம் உள்ள எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளுங்கள் போன்ற நியதிகளை மக்கள் பின்பற்றினால் இன்று புவியில் ஏழ்மை, துயரம் இருக்காது.
அரசியல்வாதிகள் தம்முடைய தேசப்பற்று, சுயநலம், புகழுக்கான விருப்பம் ஆகியவற்றால் குருடராகி உள்ளனர். இறைவனால் விதிக்கப்பட்ட மற்றும் உயர்ந்த மகான்களால் போதிக்கப்பட்ட தெய்வ நியதிகளை புறக்கணித்து அவர்கள் உலக நாடுகளை மூழ்கடிக்கச் செய்யும் துயர சுமையை கொணர்கின்றனர். இறைவனின் மெய்யான குழந்தைகளான மகான்களின் மூதுரைகளை பின்பற்றுங்கள், சாத்தானின் ஆணைகளை அல்ல. ஒவ்வொரு நாட்டின் இறைவனின் ஒவ்வொரு உண்மையான குழந்தையும் சாத்தானோடும் போராடும் ஒத்துழையாதிருந்து தங்கள் சொந்த நாட்டில் மட்டுமல்லாமல் எல்லா நாடுகளிலும் ஆக்கப்பூர்வமான சர்வதேச அமைதி, வளம், ஆன்மீக மகிழ்ச்சி ஆகியவற்றை நிலைநாட்டுவதற்கு ஒவ்வொரு வழியிலும் உழைக்க வேண்டும் என்பதுதான் நமது அவா. துயரம் விளைவிக்கும் தவறான போலி தேசப்பற்று உணர்வை முற்றிலும் களைந்து ஒவ்வொரு உலக குடிமகனிடத்தும் சகோதரத்துவம், அமைதி, பரஸ்பர நல்லெண்ணம் மற்றும் பரஸ்பர மன ஆரோக்கிய, தொழில், சமூக, விஞ்ஞான, பர தத்துவ, அறநெறி மற்றும் ஆன்மீக ரீதியான முன்னேற்றம் மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றின் உண்மையான சர்வதேச பற்றை நாம் நிலைநாட்டுவோமாக. தொடரும். ஓம்.